ஜனநாயகன் ரிலீஸ் ஆவதில் சிக்கல் அப்படின்னு சொல்லி தந்தி டிவியில் ஒரு செய்தி ஒன்று வெளியாயிருந்தது. அதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஆந்திரா அண்ட் தெலுங்கானாவில் ஜனநாயகன் படத்தை வெளியிடவிருந்த தயாரிப்பு நிறுவனம் பின்வாங்கியுள்ளதாகவும், பிற தெலுங்கு படங்கள் வெளியாக இருப்பதால் படத்திற்கு போதுமான தியேட்டர்கள் கிடைப்பதில் சிக்கல் ஏற்பட்டுள்ளதாகவும் தகவல். அதேபோல் இந்தியிலும் இதுவரை பெரிய அளவில் ப்ரொமோஷன் செய்யாததால் அங்கேயும் மிக குறைவான தியேட்டர்களிலேயே ஜனநாயகன் வெளியாகும் என எதிர்பார்ப்பு அப்படின்னு அந்த செய்தியில் போட்டிருந்தாங்க. விஜய் அவர்களுடைய கடைசி படத்துக்கு எல்லாரும் சதி செய்கிறாங்க அப்படின்னு சில பேர் பேசுகிறத பார்க்க முடிஞ்சுது.
ஏன்னா ஏற்கனவே இங்கே வேறு சிவகார்த்திகேயன் பராசக்தி படத்தை 10ஆம் தேதியே ரிலீஸ் பண்ண போகிறாரு.
அதுக்கே சோசியல் மீடியாக்களில் விஜய் ரசிகர்கள் வந்து சிவகார்த்திகேயனை பயங்கரமாக வறுத்தெடுத்துட்டு இருந்தாங்க, நன்றியே இல்லை அப்படின்னு பேசிகிட்டு இருந்தாங்க. இப்போது ஆந்திரா அண்ட் தெலுங்கானாவிலையும் பெரிய அளவில் யாரும் படத்தையும் விநியோகம் பண்ணுறதுக்கும் விரும்பல போல், தியேட்டரும் கிடைக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா அங்கேயே நிறைய படங்கள் வரும் போல். அது மட்டும் இல்லாமல் ஆந்திரா அண்ட் தெலுங்கானாவில் ஏற்கனவே கேசரியெல்லாம் பல தடவை பார்த்துருப்பாங்க. மீண்டும் கேசரியை போட்டால் யார் தான் பார்ப்பாங்க? மொத்தத்தில் ஜனநாயகன் படத்தை வந்து ஒரு 1000 கோடி படமாக்கி கடைசி படத்தில் 1000 கோடின்னு முடிக்கலான்னு பார்த்தாங்க. ஒரிஜினலாக வரலன்னா கூட ஏதாவது வடையாவது சுடலாம், எந்த படமும் வரலன்னா. பட் இத்தனை படம் போட்டிக்கு, அது மட்டும் இல்லாமல் வியாபாரத்துலேயும் சிக்கல், ஏகப்பட்ட குழப்பங்கள்லாம் இன்னும் நீடிச்சிட்டே இருக்கிறதுனால வடை கூட சுட முடியாத சூழ்நிலையில் இருக்காங்க. பாவம்தான்.